ஓகே, அடுத்தது என்ன பண்ணலாம், முன்பக்கம் நான் வந்து கிராஸ் கட்டிங் தான் பண்ண போறேன். நேர் கட்டிங்ல பண்றதுனா எப்படி பண்ணலாம் அப்படின்றதும் நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். நம்ம பக்கம் ஓப்பன் கிளாத் இருக்க மாதிரி வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு பேக் சைடு பீஸை எடுத்து இந்த பக்கம் கரைப்பகுதி இருக்குல்ல, அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு லைன் போட்டுக்கங்க. போட்டுட்டு இந்த இடுப்பு பகுதியை மடிச்சு இந்த பக்கம் அந்த ஸ்லீவ் கட் பண்ணது இருக்கு பாருங்க, அது ஒட்டியே வச்சுக்கலாம். ஏன்னா துணியை வேஸ்ட் பண்ணாம. சில பேர் துணி கம்மியா கொடுப்பாங்க, நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்தாம போயிடும். அப்படி இருக்கும்போது இந்த ஸ்லீவ் கட்டிங்ல இருந்து ஒட்டியே வச்சுட்டு இந்த சைடு இந்த அரை இன்ச்சு கேப் விட்டுட்டு நீங்க இப்ப நான் சொல்ற மாதிரி இதுல நீங்க டிராயிங் வந்து பண்ணிக்கலாம். இப்ப நான் என்ன பண்ண போறேன், கிராஸ் கட்டிங் வந்து பண்ண போறேன். கிராஸ் கட்டிங்க்கு துணியை எப்படி போடலாம் அப்படின்னா இதை அப்படியே இந்த சைடு திருப்பிக்கணும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா என் பக்கம் ஃபோல்டிங் இருக்கு, எனக்கு ஆப்போசிட் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா கரப்பகுதி ஸ்லீவ் கட் பண்ண பகுதியை நான் என்னுடைய லெஃப்ட் சைடு வந்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு இந்த கிராஸ் வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஃபுல் கிராஸ்ல இருக்கும், நல்லா இருக்கும். இதை எப்படி வைக்கிறது அப்படின்னா நமக்கு இந்த பக்கம் கரப்பகுதி இருக்கு பாருங்க, இங்க இருக்குல்ல இந்த கரப்பகுதி, இந்த கரப்பகுதியில லைன் போட்டிருக்கேன் பாருங்க. இந்த கரப்பகுதிக்கு என்ன பண்ணலாம், இந்த ஷோல்டரும் இந்த ஆம்ஹோல் வளைவும் இதுல போய் டச் ஆகுற மாதிரி இப்படி நீங்க வச்சுக்கலாம். அரை இன்ச்சு கேப் விட்டு அந்த கரையில போய் வைக்காதீங்க, கரையை விட்டு கொஞ்சம் தள்ளி வந்து வைங்க. ஓகே, இந்த மாதிரி வைக்கும்போது நமக்கு என்ன ஆகும், அந்த கிராஸ் வந்து நல்லா ஃபுல் கிராஸ்ல நல்லாவே வந்து கிடைக்கும். இதை வச்சுட்டு ஃபர்ஸ்ட் இப்போ இதை கிராஸா வந்து வச்சுட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அவுட்டர் எல்லாம் வந்து மார்க் பண்ணிக்கணும். இதை எப்படி மார்க் பண்றது அப்படின்னா இந்த பேக் சைடு அளவு இருக்கு பாருங்க, இதுல வந்து இதை மார்க் பண்றதுக்கு முன்னாடி நீங்க இன்னொன்னு செக் பண்ணி ஆகணும். ஃப்ரண்ட் நெக் நமக்கு எவ்வளவு தேவைப்படும் அப்படின்றது பாத்துங்க. ஒருவேளை சில டைம் ஃப்ரண்ட் நெக் இந்த கட்டிங்ல வந்து போயிடும். பிளவுஸை இப்படி நேரா வச்சுட்டு ஃப்ரண்ட் நெக் இந்த ஷோல்டர்ல இருந்து இது வரைக்கும் பாருங்க, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறரை இன்ச் வந்து இருக்கு. அப்ப ஃப்ரண்ட் நெக்கு நமக்கு ஆறரை வேணும். இதை இங்க வச்சு செக் பண்ணி பார்க்கலாம், ஆறரை எந்த இடத்துல வருது, கட்டிங்ல போகுதான்னு. லைட்டா கட்டிங்ல போகுது. அதனால நான் என்ன பண்றேன், கொஞ்சம் கீழ் பக்கமா இறக்கி வச்சுக்கிறேன். கண்டிப்பா இதை செக் பண்ணுங்க. இப்ப மறுபடியும் நான் டேப் வச்சு செக் பண்றேன். இப்ப எனக்கு ஆறரை எங்க வருதுன்னா இந்த இடத்துல வருது. இப்ப எனக்கு லைட்டா கீழே இறக்குனனால வந்து பாத்தீங்கன்னா கட்டிங்ல துணி வந்து போகாது. போட்டுட்டு இந்த சைடு ஒரு லைன் வந்து போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த சைடும் ஸ்கேல் வச்சுட்டு இருக்கிற அளவை அப்படியே டிராயிங் பண்ணுங்க. எக்ஸ்ட்ராலாம் எந்த அளவும் விட வேண்டாம். ஆம்ஹோல் அளவும் அப்படியே வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட் நெக்குமே இது வரைக்கும் நான் டிராயிங் பண்ணிட்டேன். அடுத்தது என்னன்னா இந்த பாக்ஸை என்ன பண்ணணும், நீங்க இந்த மாதிரி ஸ்கேல் வச்சுட்டு லைட்டா கீறி விடுங்க. இதை நல்லா அழுத்தம் கொடுக்கும்போது நமக்கு என்னுடைய ட்ரேஸ் வந்து பாத்தீங்கன்னா பேக் சைடு அப்படியே கிடைக்கும், அதனுடைய அச்சு கிடைக்கும். அதுல அப்படியே இந்த பாக்ஸை போடுங்க. இப்போ நான் பேக் சைடு பீஸ் வந்து எடுத்துடுறேன்.
இந்த ஆம்ஹோல் டெப்த் எடுக்கணும்ல, அதுக்கு என்ன பண்ணலாம், இங்கேருந்து இது வந்து முன்பக்கம் ஆம்ஹோல் டெப்த் அரை இன்ச் மட்டும் மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிட்டு இந்த வளைவை அப்படியே இதில் வந்து ஜாயின் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு வளைவு மட்டும் போடுங்க. இதுக்கெல்லாம் ஸ்கேல் வச்சுலாம் போட தேவையில்லை. ஓகே, இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ண போறோம், முன்பக்கம் உயரம். முன்பக்கம் உயரம் வந்து எப்படி எடுக்கிறது? ஒரு சிலர் வந்து சொல்றீங்க டேப் வச்சு என்னால் வந்து நீங்க இழுக்கிற மாதிரி இழுத்து பார்க்க முடியலன்னு. அப்போ அதுக்கு இன்னொரு டிப்ஸ் வந்து நான் சொல்றேன். டேப்பை நேராக அப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இந்த முன்பக்கம் இருக்கு பாருங்க, லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய பீஸ் வந்து எடுத்துங்க. அது வீப்பட்டியாக இருந்தாலும் சரி ஹூக் பட்டியாக இருந்தாலும் சரி, ஷோல்டரை ரெண்டாக மடிச்சுக்கங்க. இந்த டாட் வரைக்கும் மடிச்சுக்கங்க. டேப்பை இப்படி நேராக வச்சுட்டு மேலே அந்த டேப்பை வச்சுட்டு இதுக்கு கீழே இப்படி லைட்டாக இழுத்து பாருங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதிமூன்றரை பதிமூணே முக்கால் இன்ச் வந்து இதோட வந்து இருக்கு. இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இதை தான் நான் என்ன பண்ணுவேன், டேப் இப்படி மேலே வச்சு இழுத்து செக் பண்ணி காமிப்பேன். இது ஒரு சிலருக்கு சரியா இழுக்க வரல அப்படின்னு சொல்றதுனால தான் இந்த டைம் நான் என்ன சொல்றேன், டேப்பை கீழே வைங்க, துணியை அது டேப் மேலே வைங்க. லைட்டாக இது கிராஸ் கட்டிங், அதனால் லைட்டாக இழுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் இழுத்து எடுத்திருக்கனால தையலோட சேர்த்து தான் பதிமூணே முக்கால் இன்ச் வந்து இருக்கு. இப்போ என்ன பண்ணலாம், இங்கிருந்து பதிமூணே முக்கால் இன்ச் இதை மட்டும் இங்கே மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது என்ன பண்ணலாம், நமக்கு அளவு பிளவுஸ்ல இருக்கிற சேம் அளவு வேணும் அப்படின்னா அதுக்கும் சில டிப்ஸ் வந்து இருக்கு. அது எப்படின்னா, நமக்கு இந்த பட்டன் சைடு இருக்கு பாருங்க. இப்போ நான் வந்து ஹூக் சைடு வந்து எடுத்திருக்கேன், அல்லது வீப்பட்டி சைடு, எந்த சைடா வேணாலும் எடுத்துக்கோங்க. நீங்க என்ன பண்ணணும், இப்போ நான் வீப்பட்டி சைடே காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மேல நெக்ல இருந்து பாத்தீங்கன்னா இந்த சைடு வந்து நமக்கு பட்டி ஜாயிண்ட் ஆகுது இல்ல, அது வரைக்கும் இந்த துணி எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நாலே கால் இன்ச் ஒரு பாயிண்ட் வந்து இருக்கு. அதாவது நாலரைன்னு வச்சுக்கலாம். நாலே கால் ஒரு பாயிண்ட் வந்து இருக்கு, நாலரை இன்ச் வந்து இருக்கு. இது கூட நம்ம ஒன்னே கால் இன்ச் வந்து அதிகமாக்கணும். இப்ப நாலரைனா அஞ்சரை, அஞ்சே முக்கால் வந்து நம்ம என்ன பண்ணிக்கணும், இந்த ஓப்பனுக்காக நம்ம வந்து விட்டுக்கணும். முன்பக்கம் ஓப்பனுக்காக. அது எங்க விடணும் அப்படின்னா இந்த ஃப்ரண்ட் நெக் இருக்கு பாருங்க, இதுல இருந்து நமக்கு நாலரை தான் வருது. ஒன்னே கால் இன்ச் அதிகமா சேர்த்து அஞ்சே முக்கால், அதாவது இப்படி வச்சுக்கோங்க. டேப்பை வச்சுட்டு அஞ்சே முக்கால் எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிங்க. அஞ்சே முக்கால் இந்த இந்த இடத்துல நமக்கு வருது, இதை மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த சைட்ல இருக்கக்கூடிய அளவு, இந்த சைட்ல இருக்கக்கூடிய அளவு எவ்வளவு இருக்கு, இப்படி டேப் வச்சுட்டு இங்க வந்து பாருங்க. நமக்கு எவ்வளவு வருதுன்னா இதுவும் ஆறே கால் ஒரு பாயிண்ட் வருது. அப்ப ஆறரைன்னு வந்து எடுத்துக்கலாம்.
இதையும் இங்கிருந்து ஆறரை எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ ரெண்டு சைடும் நமக்கு அந்த பிளவுஸ்ல இருக்கிற அளவு தான் மார்க் பண்ணி இருக்கிறோம். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஸ்டிச்சிங்கோட சேர்த்து தான் வந்து விட்டுருக்கோம். இங்க மட்டும்தான் ஸ்டிச்சிங் வந்து இல்லாம இருக்கு. அதனால ஸ்டிச்சிங்க்கு என்ன பண்ணலாம், ஒரு கால் இன்ச் ஒரு பாயிண்ட் மட்டும் கீழே வந்து இறக்கிக்கலாம். இந்த ஒன்னே கால் இன்ச் வந்து பாத்தீங்கன்னா எல்லா பக்கமும் முன் பக்கம் அந்த டாட் பிடிக்க பட்டி ஜாயிண்ட்டுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் இங்க வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். நம்ம ஃபர்ஸ்ட் இந்த பதிமூணே முக்கால் இன்ச் இருக்குல்ல, அதுக்கு வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ இதனுடைய கேப் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை இன்ச் வந்து இருக்கு. இதனுடைய கேப்பும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச் வந்து இருக்கு. ஆனால் அந்த கால் இன்ச் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அந்த ஜாயிண்ட்டுக்காக தையலுக்காக வந்து லைட்டாக கீழே இறக்கியிருக்கோம். இப்போ நம்ம இந்த ப்ளவுஸ்க்கு நெக் ரவுண்ட் எவ்வளோ வச்சோம், ரெண்டே முக்கால் தானே வச்சோம். அந்த ரெண்டே முக்கால் வந்து வச்சுக்கலாம். அது கூட டாட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ்க்கு ஒன்று ஒன்று புள்ளி நாலு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். மறுபடியும் அதே மாதிரி ஒன்று புள்ளி நாலு, அதாவது ஒன் பாயிண்ட் ஃபோர் வந்து எடுத்து மார்க் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட்டு இது ரெண்டுக்கும் ஒரு லைன் போட்டுக்கலாம். இங்கே கீழே இருக்க அளவுக்கு இதுக்கும் ஒரு லைன் போட்டுக்கலாம். இந்த வளைவு வந்து நீங்கள் we shape மாதிரி போடலாம், அல்லது we shape மாதிரி நீங்கள் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா லைட்டாக இப்படி கீழே இறக்கிங்க, இந்த மாதிரி இதை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வளைவு அந்த ஷேப் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வழக்கமாக போகிற மாதிரி ஒன் இன்ச் கீழே இறக்கி வி மாதிரி போட்டுங்க. வி மாதிரி போடுறதே உங்களுக்கு ரொம்ப நல்லா தான் இருக்கும். நல்லா வியே போட்டுக்குங்க. முன் பக்கம் நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், ரவுண்டு நெக்கு தான் வந்து கொடுக்க போகிறோம். இந்த கார்னர்ல இருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒரு இன்ச்சு கழுத்து வந்து உங்களுக்கு அகலமாக வேண்டாம்னா ஒரு இன்ச் நார்மலாக இருக்கும். இல்லை கொஞ்சம் அகலமாக வேணும்னா அரை இன்ச் மார்க் பண்ணி வளைவு பண்ணுங்க, கரெக்டாக வந்து வரும். இப்போ இதில் இருந்து நம்ம ஷோல்டர் வந்து கழுண்டு வராமல் இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம், ஷோல்டர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கால் இன்ச் நான் வந்து இங்கே கிராஸ் வந்து பண்ணியிருக்கேன். இப்போ எனக்கு ஃப்ரண்ட் நெக்கு ஆறரை, அதனால நான் வந்து ஷோல்டரில் மட்டும் கிராஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஒரு ஏழு ஏழை காலில் ஃப்ரண்ட் நெக் வருதுன்னா இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு பாயிண்ட்டுக்கு அல்லது கால் இன்ச்சுக்கு லைட்டாக ஒரு கிராஸ் நீங்கள் கொடுக்கணும். கொடுக்கும்போது தான் கழுத்து கழுண்டு வராமல் நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த டாட் அளவு அப்படின்றதெல்லாம் ஸ்டிச்சிங் பண்ணும்போது வந்து பார்க்கலாம். பொதுவாக எவ்வளோ வைக்கலான்றது நான் சொல்லிடுறேன். ஆல் சைஸ் ப்ளவுஸுமே இந்த சென்டர் டாட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு இன்ச் வந்து எடுக்கலாம். பட்டன் சைட் டாட் அப்படின்றது இது ரெண்டையும் நீங்கள் சென்டர் பண்ணி வந்து எடுக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை, ரெண்டே முக்கால், ரொம்ப பெரிய சைஸ் வந்தால் மூணு இன்ச் கூட வந்து வரும். ஆம்போல் டாட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மேலே அரை இன்ச்சு விட்டுட்டு ஒருவேளை உங்களுக்கு அளவு ப்ளவுஸ்லேயே நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம்.
இந்த அளவு ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆம்ஹோல் டாட்டு அது எது வரைக்கும் இருக்குது அப்படின்றத நீங்கள் வச்சு செக் பண்ணிக்கிங்க. மேக்ஸிமம் அஞ்சரை அஞ்சே முக்கால் தான் எல்லாருக்கும் வந்து வரும். அப்போ என்ன பண்ணலாம், மேலே தையலுக்கு வந்து விட்டுணும். மேலே அரை இன்ச்சை விட்டுட்டு அந்த அஞ்சரை எங்கே வருதுன்னு பாருங்கள். இப்படி இங்கே வருது அப்படின்னா இதில் இருந்து நீங்கள் என்ன பண்ணலாம், மூன்றரை டு நாலரை வரைக்கும் ஆல் சைஸ் ப்ளவுஸ்க்கும் வந்து வரும். சின்ன சைஸ் ப்ளவுஸ்னால் மூணு, மூணே கால், மூன்றரை வரும். பெரிய சைஸ் போக போக நாலு, நாலே கால், நாலரை, நாலே முக்கால் அந்த மாதிரி வந்து போகும். இப்படி தான் டாட் வந்து பிடிக்கணும். ஆனால் டாட் நான் இதில் வந்து இப்போ மார்க் பண்ணி காமிக்கல, எப்படி அப்படின்றத மட்டும் தான் வந்து சொல்லியிருக்கேன். இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். ஸ்டிச்சிங் பண்ணும்போது நீங்கள் டாட் அளவு மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணிங்கன்னா ரொம்ப கரெக்டாக வரும். ஃபஸ்ட்டு நெக்கை கட் பண்ணிக்கிங்க. இந்த டாட் வர இடத்துல மட்டும் என்ன பண்ணுங்கள், சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. இந்த we shape வேண்டாம் அப்படின்னா நம்ம இதை வந்து இப்படி வளைவாகவே இப்படி கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியும் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது என்ன பண்ணலாம், நம்ம பட்டி அளவு வந்து எடுத்துக்கலாம். மீதி இருக்க துணியில பார்த்தீங்கன்னா இந்த சைடு நமக்கு கரப்பகுதி வந்து இருக்கும். இதில் நீங்கள் பட்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கரப்பகுதி ஈவனாக இருந்ததுன்னா கரப்பகுதியை நீங்கள் எடுத்துக்கங்க. இல்லை கரப்பகுதி கொஞ்சம் அன்ஈவனாக இருக்குன்னா அதை விட்டு கட் பண்ணிடுங்க. இப்போ எனக்கு ஈவனாக இருக்குது, நான் என்ன பண்ணுறேன், ஒரு அரை இன்ச்சில் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு லைன் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம ப்ளவுஸில் இருக்கக்கூடிய பட்டி அளவு வந்து எடுக்க மாட்டோம். ஏன்னா நம்ம ப்ளவுஸில் எல்லா அளவும் எப்படி இருக்குன்னு பார்த்து கட் பண்ணிட்டோம். இப்போ இந்த அளவில் இருந்து நீங்கள் பட்டி அளவு எடுத்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் இல்லாமல் நீங்கள் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் பண்ண முடியும். சின்ன சின்ன நுணுக்கங்கள் தான், ஆனால் அதெல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கும் போது ப்ளவுஸோடைய கட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்படி வச்சுட்டேன், கரெக்டாக வச்சுருக்கேன். பேக் சைடு பீஸ் மேலே ஃப்ரண்ட் பீஸை கரெக்டாக வந்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு பட்டியோடைய நீளம் நீளம் எப்படி எடுக்கிறது அப்படின்னா ஃபஸ்ட்டு இதுலேருந்து இந்த சிசர் கட் வரைக்கும் வந்து பாருங்கள், மூணே கால் வந்து வருது. இப்போ அந்த மூணே காலை இங்கே மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த மூணே கால் இந்த சைட்ல இருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் பாருங்க, ஆறு இன்ச் வந்து வருது. அரை இன்ச் அதிகமாக சேர்த்து ஆறரை, இந்த லைன்ல இருந்து இங்க ஆறரை வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ பட்டி உயரம் மார்க் பண்ண இந்த சைட்ல இருந்து ஒரு அரை இன்ச் மேலே ஏற்றிக்கணும். ஏன்னா இது வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங் பண்ணுறதுக்கு தைக்கிறது தான் கீழே, ஆனால் கட்டிங் லைன் மேலே இருக்குது. அதை சேர்த்து தையலோட சேர்த்து தான் எடுக்க போகிறோம். மேலே மார்க் பண்ணதுல இருந்து ஃபஸ்ட்டு பட்டியோட உயரம் அப்படின்றது மூணு இன்ச் ஒரு பாயிண்ட் வந்து வருது. அப்போ நான் என்ன பண்ணுறேன், மூணே கால்னு மார்க் பண்ணிக்கிறேன். ரெண்டாவது பட்டி உயரம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்னே முக்கால் இன்ச் வருது. ஆனால் நம்ம காமனாக ரெண்டரை வந்து வைக்கணும். பட்டியுடைய அந்த ஷேப்காக நான் இன்னும் ஒரு கால் இன்ச்சை கம்மி பண்ணி ரெண்டே கால்னு மார்க் பண்ணிக்கிறேன். இது கண்டிப்பாக ரெண்டே கால் வந்து மார்க் பண்ணலாம். மூணாவது பட்டி உயரம் மூணு இன்ச் இருக்கு. இருக்கிற அளவை அப்படியே வைக்கிறோம். எப்பயுமே மூணாவது பட்டி உயரத்தை மட்டும் இருக்கிற அளவை அப்படியே நீங்கள் எடுத்துக்கணும். இந்த சைட்லாம் கால் இன்ச் அதிகம் பண்ணுறது கம்மி பண்ணுறது அந்த வேலை இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அப் அண்ட் டவுன் பிரச்சனை வரும். இதுவுமே பிகினராக இருக்கீங்க அப்படின்னா இது வந்து பேக் சைடில் வரக்கூடியது, இது ஃப்ரண்ட்டுக்கு வரக்கூடிய அளவு. பட்டியிலையும் நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு பட்டி, சில பேருக்கு வந்து எந்த இடத்துல எந்த துணியை எப்படி வச்சு கட் பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. அதனால நான் இதில் சொல்கிறேன் பாருங்க. இப்போ பட்டி கட் பண்ணிட்டோமா, அந்த கரைப்பகுதி இருக்க பக்கம் அந்த பட்டியை அப்படியே தூக்கி இந்த சைடு மேலே வைங்க. துணி வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வந்து கஸ்டமர் கொடுக்குற கரெக்டான அந்த சில பேருக்கு பத்தாத துணிலாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி வச்சாதான் உங்களுக்கு துணி எல்லாத்துக்கும் கரெக்டாக வரும். இப்போ பட்டி நாலு பீஸ் கட் பண்ணிட்டோம். இன்னும் ரெண்டு பீஸ் இதுக்கு வேணும். மொத்தமாக பட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பீஸ் வந்து வேணும். இப்போ பேக் நெக்கு கட் பண்ணோம். அதுதான் நமக்கு பட்டன் பீஸ்க்காக வந்து தேவைப்படும். பட்டன் பீஸுமே நீங்கள் என்ன பண்ணலாம், எவ்வளோ துணி தேவை அப்படின்றத கொஞ்சம் கரெக்டாகவே அளந்து கட் பண்ணியும் வச்சுக்கலாம். இப்போ இந்த ஃப்ரண்ட் நெக் எட்ஜில் இருந்து கீழே இந்த லைன் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எட்டரை இன்ச் வந்து வருது. ஒரு இன்ச் அதிகமாக சேர்த்து ஒன்பதரை இன்ச் வந்து எடுத்துக்கலாம். இந்த இடத்துல கொஞ்சம் அகலம் கம்மியாக இருக்கிறனால இதை கட் பண்ணி விட்டுறலாம். ஒன்பதரை வந்து எடுத்துக்கலாம். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அரை இன்ச் சேர்த்துனா போதும். ஆனால் நான் வந்து ஒரு இன்ச் அதிகமாக எடுத்துக்க சொல்கிறேன். ஏன்னா சில பேர் கொஞ்சம் தைக்கும் போது முன்ன பின்ன ஆகும். அதனால இந்த மாதிரி எடுத்துக்கங்க. இன்னும் சில பேருக்கு டவுட்டு, பட்டி அந்த வித்து எவ்வளோ வேணும் நம்ம வந்து பட்டன் பீஸ் வைக்கிறதுக்கு அப்படின்றது. ரெண்டரை இன்ச், ரெண்டு பீஸ்க்குமே ரெண்டரை இன்ச். நம்ம கட்டிங் படி நம்ம ஸ்டிச்சிங் படி வந்து பார்த்தீங்கன்னா front left side right side ரெண்டு பட்டன் பீஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச் இருந்தால் போதும். இப்போ நான் ரெண்டரை இன்ச் எடுத்து லைன் போட்டேன். இதை வந்து கட் பண்ணிக்கிங்க. இதுக்கு மேலே கண்டிப்பாக துணி தேவைப்படாது. இந்த பக்கம் ஃபோல்டிங் இருக்குல்ல, அதையும் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓகே, இப்போ பட்டன் பீஸும் கட் பண்ணிட்டோம். மீதி வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம என்ன பண்ணோம், சில பேருக்கு அந்த ஸ்லீவ் ஜாயிண்ட் வரும்ல, அப்படி ஸ்லீவ் ஜாயிண்ட் வர்றவங்க இந்த பக்கத்தில் எங்கிட்ட துணி கொஞ்சம் கம்மியாக இருக்கும், இதை நேராக ஸ்கேல் வச்சு லைன் போட்டுட்டு இதில் நீங்கள் ஸ்லீவை வச்சுக்கலாம். நான் சும்மா எப்படி அப்படின்றத வச்சு காமிக்கிறேன். ஏன்னா எல்லாத்துக்கும் ஸ்லீவ் ஜாயிண்ட் கரெக்டாக வந்து வராது. இப்போ இந்த பக்கம் லைன் இருக்கா, இதில் வந்து என்ன பண்ணுங்க, இந்த கிராஸை நேர் பண்ணிக்கிங்க.
கிராஸாக நேர் பண்ணிட்டு இதில் வந்து ஒரு அரை இன்ச்சில் இப்படி ஒரு லைன் போட்டுக்குங்க. இந்த லைனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த துணி இல்லாத பீஸை இப்படி கரெக்டாக வச்சுக்கணும். வச்சுட்டு இதை அவுட்ரு நீங்கள் மார்க் பண்ணி எடுத்தீங்கன்னா அந்த ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கு தேவையான துணி கரெக்டாக வந்து கிடைச்சிரும். மீதி இருக்க பீஸில் நம்ம அந்த கிராஸ் பீஸ் அதெல்லாம் கட் பண்ணிக்கலாம். இன்னொரு பட்டிக்குமே எனக்கு துணி இருக்குது, இதில் துணி வந்து எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு இன்னொரு பட்டியுமே இதில் வந்து கட் பண்ணி எடுத்துறேன். ரெண்டு இன்னும் ரெண்டு துணி நமக்கு தேவைப்படும். துணி எந்த சைடு எப்படி அந்த சைடு இந்த சைடு அப்படி மாற்றி வச்சு பாருங்க எங்கிட்டு நமக்கு கிடைக்குது அப்படின்றது. இப்போ எனக்கு பட்டி துணி வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பீஸ் வந்து இருக்கு. இந்த பீஸில் வந்து பார்த்தீங்கன்னா மீதி இதை ஓப்பன் பண்ணிட்டு கிராஸ் பீஸ் வந்து போட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல் கிராஸ் இருக்க மாதிரி கரெக்டாக ஒரு ஸ்கேல் அளவு லைன் போட்டு எடுத்துக்கோங்க. இது மாதிரி ஒரு நாலஞ்சு பீஸ் எடுத்தீங்கன்னா போதும், கரெக்டாக இருக்கும். பிகினராக இருந்தால் ஒரு ஸ்கேல் அளவுக்கு கொஞ்சம் தள்ளி வச்சு, அதாவது ஒரு ஒன்னே கால் இன்ச் இருக்க மாதிரி எடுத்து கட் பண்ணிக்கிங்க. அவ்வளோதான். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் கட்டிங் வந்து சாரி ப்ளவுஸை அளவெடுத்து நீங்கள் கட் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப ஈஸி தான். இப்போ இது எல்லாமே வந்து நம்ம பட்டன் பீஸ்க்காக வந்து சாரி கழுத்து பீஸ்க்காக கிராஸ் பீஸ்க்காக எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்லீவுக்காக இருக்குது. இந்த பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பட்டி பீஸ் வந்து இருக்குது. ஃப்ரண்ட் பேக் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது. பட்டன் பீஸுமே வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். ஒரு ப்ளவுஸ்க்கு தேவையான எல்லா துணியும் வந்து நம்ம கரெக்டாக கட்டிங் வந்து பண்ண முடியும்.